ஃபேட்னா ப்ரோ?
கண்ட இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு கண்ணா பின்னான்னு சுத்திட்டு இருக்கிறது அன்ஹெல்தி ஃபேட்.
ஆமாம் ஆமாம்.
ஒபிஸா இருக்கிறதுக்கு மோஸ்ட்லி இதுவே ஒரு காரணமா இருக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம சவுத் சைடு பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம்
ஐயோ தெரியாது, ஒரு டீஸ்பூன் சுகர்ல எவ்வளவு கேலரிஸ் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பான், கேஎஃப்சில போய் அடிப்பான். ஃபுட்டு எல்லாத்துலயுமே வந்து ஃபேட் வந்து ப்ரெசென்ட் ஆயிடும்.
ஹார்ட் அட்டாக் வர்றது, அப்புறம் ஜங்க் ஃபுட்ஸு, கார்டியோ பண்ணுறாங்க, வெயிட் ட்ரைனிங் பண்ணுறாங்க, பண்ணோன்னே வண்டியை கொண்டு டீ கடையில் விடுறது,
ஆஹ் ஒன் கிராம்ல நைன் கேலரிஸ் இருக்கு.
கறியெல்லாம் கொஞ்சம் அல்ட்ரா ப்ராசஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
இப்போ டிசீஸும் அதிகமாயிருச்சு.
நேச்சுரலாக டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது.
ஆமாம்.
நம்ம
Welcome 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 dear boys and girls. So today topic go to fat.
fats வாங்க இன்னைக்கு Fats பற்றி பார்ப்போம்.
Yeah yeah
bro ஃபேட்னா bro?
bro, ஃபேட்னா கொழுப்பு சத்து ப்ரோ. டெய்லி நம்ம லைஃப்ல ஃபுட்டு எடுக்கிறோம்ல, ஸோ அந்த ஃபுட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஃபேட் வந்து ப்ரெசென்ட் ஆயிடும். அளவுக்கு மீறி எடுத்தா அது நம்மளுக்கு பாடியில ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அதான் ஃபேட்.
ஓகே ப்ரோ, இப்போ அளவுக்கு மீறி எடுத்தால் என்ன ப்ரோ ஆகும்?
ப்ரோ ஃபேட்லேயே நல்ல ஃபேட்டு கெட்ட ஃபேட் இருக்கு ப்ரோ. அது வந்து good weight gaining, bad weight gaining two types இருக்கு ப்ரோ. இதுதான் ஃபேட்டு. ஸோ நல்லா எடுத்தா, அதாவது நல்ல ஒரு ஃபேட்டு அளவுக்கு மீறி பாடிக்கு இவ்வளோ கேலரிஸ் அவ்வளோன்னு மெஷர் பண்ணி எடுத்தோம்னா அது நல்ல ஃபேட்டாக இருக்கும். எக்ஸஸாக நம்ம பாடியில் ஸ்டோர் பண்ணோம்னா அது அன்ஹெல்தி ஃபேட்டாக இருக்கும்.
அதான் அப்போ ஹெல்த்தி விசஸ் அன்ஹெல்த்தி ஃபேட் அப்படி சொல்கிறீங்க ப்ரோ, கொஞ்சம் அதை பற்றி சொல்கிறீங்களா?
யா ப்ரோ, ஆமாம் ப்ரோ. உங்களுக்கு தெரியாதா unhealthy weight gain healthy weight gain உங்களுக்கே தெரியும். ஸோ அதை பற்றி நீங்களே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பண்ணுங்க ப்ரோ.
ரைட்டு ப்ரோ, முடிச்சு விட்டீங்க ப்ரோ. சரி சரி பரவாயில்ல, நானே சொல்கிறேன்.
இது ரெண்டு. ஆ
இப்போ வந்து நம்ம healthy weight gain unhealthy weight gain பார்த்தோம்.
யா ப்ரோ,
ஹெல்த்தி வெயிட் கெயின்னா என்னென்னா, இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கலோரிஸ்னா என்ன, கலோரிஸ் சர்ப்ளஸ்னா என்ன, டெபிசிட்னா என்னன்னு தெரிஞ்சு டயட்டை ஃபாலோ பண்ணி இப்போ ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செஞ்சக்கப்புறம் அவங்க மெயின்டெனன்ஸ் கேலரிலேருந்து ஒரு three hundred to four hundred calorie எக்ஸஸாக சர்ப்ளஸாக எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை எல்லாமே கலந்து ப்ரோட்டீன்ஸு, கார்பு, ஃபேட்டு, ஃபைபர்ஸ், அது அதான் பேலன்ஸ் பேலன்ஸ் டயட்டாக எடுக்கும்போது அப்பயும் ஃபேட் நமக்கு இருக்கும்.
லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம் அதே மாதிரி மேக்ரோநியூட்ரியன்ஸ் மைக்ரோநியூட்ரியன்ஸ் அதை கம்பேர் பண்ணி. ஆமாம் கண்டிப்பாக.
பட் ஆனால் அது ஹெல்த்தியான வேலை நமக்கு வெயிட் கெயின் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது மசிலும் கெயின் ஆகும், ஃபேட்டும் கெயின் ஆகும். அப்போ ஓவர் ஃபேட்டை ஓவர் ஒபீஸ் பாடியாக நமக்கு கெயின் ஆகாது.
ஆமாம் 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 ஆமாம்.
நார்மலான ஒரு லீன் மசில் பாடியாகவும் ஒரு ஹெல்த்தி வெயிட்டு கெயின் பண்ணலாம். இதே அன்ஹெல்த்தினா அப்படின்னா நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே அவங்க பண்ணதில்லை. அவங்க வந்து வெளியே போகிறது, ஜங்க் ஃபுட்ஸு, ஆயிலில் ஃப்ரை பண்ண ஃபுட்ஸு, பேக்கேஜ்டு ஃபுட்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கே தெரியாமல் அன்ஹெல்த்தியாக ஃபேட்டு கெயின் ஆகும்.
அதாவது இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, ஹெல்த்திங்கிறது நார்மலாக வந்து மேக்ரோநியூட்ரியன்ஸ் மைக்ரோநியூட்ரியன்ஸ் ப்ளஸ் வந்து நம்ம வந்து கரெக்டான fat, carb, protein, vitamins, minerals எடுத்து ஒரு ஜிம்முக்கு போய் இல்லை அட்லீஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் அது குட் ஃபேட்டுங்கிறீங்க, அண்ட் ஹெல்த்தி வெயிட் கெயினுங்கிறீங்க.
எஸ், ஆமாம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை மாதிரி ஒரு ட்ரைனர் இருக்காருன்னா அவர்கிட்ட போய் நம்ம சஜஷன் கேட்டு அவர் அவர் ஒரு கைடன்ஸ் படி நம்ம எடுத்தா அது வந்து ஓகே. ஏன்னா தெரி தெரிஞ்சதுன்னா ஓகே, தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரைனரோ அரை மென்டரோ ஒருத்தரை கேட்டு நம்ம எடுக்கிறது நல்லது.
ஆ ம் இப்போ அன்ஹெல்த்தி ஃபேட்னா என்ன சொல்றீங்கன்னா, கண்ட இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு கண்ணா பின்னான்னு சுத்திக்கிட்டு இருக்கிறது அன்ஹெல்தி ஃபேட்டு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்
இப்போ முக்காவாசி பேர் ரோட்ல அவ்வளவுதான் ப்ரோ இருக்கான்.
நம்ம பீப்புள்ஸே சாப்பிட்டா போதும், பசி இறங்குனா போதுங்கிற மாதிரி இருக்காங்க.
என்ன இப்போ இப்போ நம்ம கேங்லேயே ரெண்டு பேர் எடுத்துங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கானுங்க.
ஆமாம். ஆ
இந்த அந்த முக்கு கடைக்கு போவானுங்க சமோசா சாப்பிட.
இல்லை, இப்போ ஜிம்முக்கு போவாங்க, கார்டியோ பண்ணுவாங்க, கார்டியோ பண்ணுறாங்க, வெயிட் ட்ரைனிங் பண்ணுறாங்க. பண்ணோன்னே வண்டியை கொண்டு டீ கடையில் விடுறது, சமோசா சாப்பிட்றது, வடை சாப்பிட்றது,
ஆனா அவனுக்கு தெரியாது ஒரு டீஸ்பூன் சுகர்ல எவ்வளவு கலோரிஸ் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. ஆனால் நம்ம கிளவரின்னு சொன்னால் நம்ம மேலே காண்டாவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா, அவனுக்கு என்னன்னே தெரியாம இப்போ வர்றான், த்ரெட்மில்ல பத்து நிமிஷம் பண்றான், பதினஞ்சு நிமிஷம் டீ கடையில இருக்கான். முந்த நாள்
அப்போ அவன் அவ்வளோ நேரம் பண்ண அந்த எஃபோர்ட்ஸு வேஸ்ட்டு.
வேஸ்ட் ஆயிரும்.
அது திரும்ப அவனுக்கு கெயின் தான் ஆகும். அப்போ அதில் எந்த ஒரு
அப்போ அவன் என்ன தெரிஞ்சுக்கணும்னா கலோரிஸ்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் அவன் தெரிஞ்சுக்கணும். அந்த கலோரிஸ்க்குள்ள மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ஸை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் உள்ளே போகணும்.
அப்போ இதை பற்றி நம்ம இன்னொரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போ போடலாம்.
கண்டிப்பா போடணும். கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஆடியன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, இப்போ good fat, bad fat, healthy weight gain, unhealthy weight gain பத்தி சொல்லிட்டீங்க. ஓகே,
இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ எனக்கு ஒரு டவுட்டு.
ஓகே ப்ரோ.
இப்போ ப்ரோட்டீனில் ஒன் கிராமில் ஃபோர் கலோரிஸ் இருக்குது. இதே மாதிரி ஃபேட்டில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ப்ரோ ஃபேட்டு ஒன் கிராம்ல நைன் கலோரிஸ் இருக்கு.
ஓ
அப்போ நீங்க வெறும் டென் கிராம் எடுத்தீங்கன்னா நைன்டி கலோரிஸ் ஆயிரும்.
ஆமாம்.
இப்போ அது ஒரு மெஷர்மெண்ட் தான் ப்ரோ. நீங்க லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி தான் ப்ரோட்டீன் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அது மாதிரி ஃபேட்டையும் மெஷர் பண்ணி தான் நம்ம சாப்பிட்றோம். அளவுக்கு மீறி எடுத்தோம்னா நம்ம பாடியில எக்ஸஸாக ஃபேட் கன்வெர்ட் ஆயிரும். ஸோ ஒபீஸா இருக்கிறதுக்கு மோஸ்ட்லி இதுவே ஒரு காரணமா இருக்கலாம்.
அதுக்கப்புறம் இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணாத ஒரு காரணம்.
பண்ணாம இருக்கிறது மெயின் இது.
ஓ
ஓகேவா? நீங்க லாஸ்டா சொன்ன மாதிரி தான், நம்ம சொன்ன மாதிரி தான். அதாவது ஒன் கிராமுக்கு நைன் கலோரிஸ் இருக்கு. அவன் இருபது கிராம் எடுக்கிறான். அப்போ என்ன ஆகும்? ஒன் எயிட்டி கலோரிஸ் போயிடும். அவன் பண்ற பத்து நிமிஷம் த்ரெட்மில்ல அவன் எத்தனை கலோரிஸ் பேன் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அறுபது டு எழுபது கலோரிஸ் பேன் பண்ணுவான். ஃபேட்லேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போ இப்போ என்ன பண்ணணும்? ஃபேட்டை மெஷர் பண்ணி சாப்பிடணும்.
அப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோமோ அதை விட கண்டிப்பாக நமக்கு டயட்டை பற்றி ஒரு நாலேஜ் வேணும்.
ஆ கண்டிப்பா நாலேஜ் வேணும்.
ஆமாம்.
ஆமா, ஒரு நியூட்ரிஷன்ட்டையோ இல்லை நல்ல ஒரு ட்ரைனர்கிட்டயோ சர்டிஃபிகேட் ட்ரைனர்கிட்டயோ இந்த மாதிரி போயிட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எக்கச்சக்க விஷயம் நம்ம வந்து இன்டர்நெட்டில் கன்சியூம் பண்ணுறோம்.
ஆமா, கண்டிப்பா
ஆனால் அதில் எது நமக்கு தேவை எது தேவையில்லைங்கிறதே தெரியாமல் கன்சியூம் பண்ணுறோம். ஆனால் நமக்கு தேவையானதை கன்சியூம் பண்ணி அதுலேருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே நமக்கு நிறைய நல்ல
கண்டிப்பா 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 ப்ரோ. அப்புறம் எனக்கு ஒரு டவுட், சேச்சுரேட்டட் ஃபேட் அன்சேச்சுரேட்டட் ஃபேட்னு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், டைப்ஸ் ஃபேட்டோ டைப் சொல்கிறீங்க.
ஃபேட்டோட டைப்ஸ் இருக்கு.
சரி.
இப்போ நல்ல சத்து கெட்ட சத்து அப்படின்னு ரெண்டு டைப்ஸ் இருக்கு இப்போ.
ம்
ஸோ அதில் வந்து நல்ல சத்தை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ளீஸ்.
குட் ஃபேட்ஸில் வந்து nuts, seeds, omega three fatty acids acids அதாவது ஃபிஷ்ஷு, இந்த மீன் சம்மந்தப்பட்ட பொருள், அப்புறம் dairy ப்ராடக்ட்ஸு.
ஆமாம்மா ஆமாம்மா ஃபிஷ்ஷு.
இப்போ இதெல்லாம் குட் fats தான். ஆனால் எப்போ குட் fats? நம்ம அளவுக்கு கரெக்டான மாடரேஷன் எடுக்கும் போது அது குட் fats. அளவுக்கு மீறினா அதுவும் நமக்கு ஃபேட்டாக தான் கெயின் ஆகும். இது குட் fats. அது அன்சேச்சுரேட்டட் கேட்டகரியில் வரும். இப்போ பேட் அன்ஹெல்தி fats எப்படின்னு பார்த்தீங்கன்னா trans fats, அதாவது ஆயிலில் பொரிச்ச ஐட்டம்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது கே ஆமாம், அது
கேஎஃப்சி எக்ஸாம்பிளுக்கு கேஎஃப்சி கேஎஃப்சியில் இப்போ நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பான், கேஎஃப்சியில் போய் அடிப்பான்.
ஆமாம்.
நைட் டயத்துல.
அப்புறம் அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, இப்போ கறியெல்லாம் கொஞ்சம் அல்ட்ரா ப்ராசஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சோம்பேறித்தனம் பட்டு அதை ஃப்ரெஷ் ஆ அவங்களே பேக் பண்ணி வச்சிருப்பாங்க ஃபேக்ட்ரியில்.
அதான் ஃப்ரிட்ஜில் வச்சு பேக் பண்ணி. ஆமாம்மா ஆமாம் ஆமாம்,
அதை நம்ம எடுத்து வந்து ஒரு சோம்பேறித்தனத்தினால அதை எடுத்து வந்து யூஸ் பண்ணுறது, அதுலேயுமே அன்ஹெல்த்தியான ஃபேட்டு நமக்கு வரக்கும்.
அதெல்லாம் அன்ஹெல்த்தியான. ஆமா கண்டிப்பா.
அது போக ஹார்ட் அட்டாக் வர்றது, அப்புறம் வெயிட் கெயின் ஆகிறதுனால நிறைய நோய் வர்றதுக்கு டயபெட்டிஸு,
ஆ ஆமாம் ப்ரோ, இப்போ ஒன்ஸ் ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சுனாலே எவ்வளோதான். ஹெல்த் இஷ்யூ எதனால வருதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி இதுதான் பேசிக்.
இந்த ஃபுட் ஹேபிட்னால தான்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு பேலன்ஸ் டயட்டும், ஸ்லீப்பு, ப்ராப்பர் ஸ்லீப்பு, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இதுவுமே முக்கியமாக தேவை.
இல்லை எதுவுமே முடியலாட்டியும் ஜஸ்ட் வீட்டில் உள்ள வேலையாவது பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்
அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பா ஏதாவது எடுத்து கொடுக்கறது பண்றது அந்த மாதிரி இருந்தா கூட ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி தான். கீழே குமிகிறோம், எந்திரிக்கிறோம், நடக்கிறோம், மாடிப்படி ஏறுறோம், கார்டியோ எல்லாம் கார்டியோ கார்டியோ இருக்கும்.
ஆமாம். தட்டு கழுவுறோம், துவைக்கிறோம், அதெல்லாம் பண்ணணும் நம்ம.
ஆமா கண்டிப்பா.
அவங்கள சாக்கு சொல்லிட்டு அவங்கள பண்ண சொல்லிட்டு நம்ம தப்பிக்கிறோம்.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஏசி அது இதுன்னு வந்து இப்போ லைஃபே ஆ எல்லாமே போயிடுச்சு லைஃபே.
ம் ஸ்கூட்ரு, பைக்கு, பைசைக்கிளே இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ அதை வந்து இப்போ அதனாலதான் இப்போ டிசீஸும் அதிகமாயிருச்சு, ஃபுட்டோட இதுவும் இதாயிருச்சு. இப்போ ஒரு சைடு வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லை, எல்லாத்துக்குமே வந்து சோர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சைடு நம்மளுக்கு எங்கேயோ போயிட்டோம். இப்போ எல்லாருமே ஃபுட்டு தேடி தான் ஓடுறோம். இப்போ என்ன ஆச்சு, இது ரெண்டும் இதானதுனால ஹெல்த் கம்மியாயிருச்சு. இப்போ மினிமம் ஏஜே ஐம்பது வயசு தான் அவர் ஒருத்தன் உயிரோட இருக்கு. என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது கரெக்டு தான். ஏன்னா அவங்க பிஸ்னஸுக்காக அவங்க ஃபுட்டில் யூஸ் பண்ணுற தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ்னால நமக்கு ஹெல்த்து அஃபெக்ட் ஆகுது. ஆனால் அதனால அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மணி தான், மணி தான் அவங்களோட ஃபேக்டர்.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா
ஆனால் நமக்கு நம்மளோட உயிர் உயிர் போயிடும். அது தெரியாமல் எடுக்கிறதுனால, ஒரு நாலேஜ் இல்லாமல் எடுக்கிறதுனால.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நம்ம என்னன்னா நம்மளோட ஹெல்த்தை நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும்னா நம்ம நம்ம ஹெல்த்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ப்ரோ இப்போ நார்த்து சைடில் நம்ம ஷாருக்கான் இருக்கார்ல, ஐம்பத்தொன்பது வயசு, எப்படி இருக்காரு ஆளு?
அதான் அவர் ஏன் அப்படி இருக்காருன்னா அந்த ஹெல்த்தை பற்றின அவேர்னஸ் அவருக்கு இருக்கு. கரெக்டான ப்ராப்பர் டயட் எடுக்கிறாரு, ஒர்க் பண்ற ஒர்க் அவுட் பண்றாரு, ஸ்லீப் ரொட்டீன் அவரை விடுங்க, ஸ்லீப் ரொட்டீன் கரெக்டாக இருக்குது. இப்போ அவரை விடுங்க. நம்ம சவுத் சைடு பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம், விக்ரம் சார், வீரா வீரஸ்வரா.
ஐயோ நொறுக்கி விட்டீங்க போங்க. பாத்தீங்கன்னா அந்த ஏஜ்லயும் அந்த ட்ரெஸ் சென்ஸ்ல இருந்து பாடி நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்கும். பா- பாத்துருக்கீங்களா? ஆளு
இப்போ நான் ஒரு சின்னதாக ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ட்ரெஸ்ஸை வந்து டைலர்கிட்ட கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம பாடி அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ட்ரெஸ்ஸு நமக்கு ஏற்ற மாதிரி வந்துடும்.
ஐயோ நக்குறீங்க போங்க நெஞ்ச.
இல்லை கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா இதெல்லாம் உண்மைதான், சீரியஸா இதெல்லாம் உண்மை.
ஆ இப்போ நம்ம ட்ரெஸ்ஸு நமக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணுறதுக்கு நம்ம பாடி ஆல்டர் பண்ணோம்னா எந்த ட்ரெஸ் வேணா நமக்கு ஃபிட்டாக போட்டுக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி அது சொல்கிறேன்.
இப்போ ட்ரெஸ் இப்போ ஒபீஸா இருந்தோம், ட்ரெஸ் கடைக்கு போறோம்னா நம்ம சைஸுக்கு ட்ரெஸ் இருக்காது.
ஆமாம்.
நம்ம டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் தேடி தேடி வாங்கணும். அது ரொம்ப ஸ்லிம்மா இருந்தோம்னா அதுக்கும் கிடைக்காது.
ஆ ஆமாம், அந்த கேட்டகரி ஸ்லிம் கேட்டகரியில் நான் இருந்திருக்கேன், ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன்.
எல்லா கேட்டகரியிலும் நம்ம இருந்துட்டு தான் வந்திருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம உடம்ப நம்ம தான் சேர்த்துக்கணும்.
ஆ ஒரு ஆவரேஜ் ஃபிட்னஸாக இருந்தோம்னா நமக்கு ஏற்ற எல்லா சைஸும் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைச்சிடும். ஸோ எல்லாம் பார்த்து கன்சியூம் பண்ணி எல்லாம் கரெக்டாக எடுக்கணும்.
அதுதான் லேர்னிங் இம்பார்ட்டன்ட். லேர்னிங்கை விட இம்ப்ளிமெண்டேஷன், அதை கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணுறது, லைஃப் ஸ்டைலாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் லைஃப் ஸ்டைல் நம்ம இப்போ சின்ன வயசில் பல்லு விளக்குறோம், டைம் ஆனால் குளிக்கிறோம், அப்புறம் காலைலன்னு சொன்னால் காலை கடன்லாம் முடிக்கிறோம். அதெல்லாம் நமக்கு ரொட்டீன் மாதிரி இதையும் ஒரு ப்ராப்பர் ரொட்டீனாக பண்ணோம்னா லைஃப் நமக்கு இம்ப்ரூவ் ஆகும்.
ஒர்க் போகிறோம். ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக வந்து அஹ், நம்ம ஜிம் போகிறோம் போகல அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவ் ஒரு ஹியூமன் பீயிங்க்கு கண்டிப்பாக வேணும் டே டு டே லைஃப்பில்.
ஒரு நாளைக்கு at least forty five minutes to one hour கண்டிப்பாக வேணும். ஏதோ ஒரு ஃபார்மு, ஸ்விம்மிங்கு, சைக்கிளிங்கு, வாக்கிங், ஏதோ ஒரு ஃபார்ம்.
கண்டிப்பாக ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவ் ஏதோ கண்டிப்பாக
நம்மளால முடியாதுன்னு கிடையாது, ஏதோ ஒரு நமக்கு தெரிஞ்ச ஃபார்மில் பண்ணலாம். பட் அதே சமயம் நம்ம டயட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், பேலன்ஸ்டு டயட்டாக ஃபாலோ பண்ணணும், நியூட்ரிஷன் பேஸ்டு நியூட்ரிஷன் இருக்கிற ஃபுட்டாக ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நம்ம சவுத் இந்தியன்ல இருக்குது, எல்லாமே கிடைக்காதுன்னு கிடையாது, எல்லா ஃபுட்டுமே நமக்கு இருக்குது. ஆனால் நம்ம எதை ப்ரியாரிட்டிஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து.
எங்க எங்க ப்ரோ அவன் இந்த சமோசா கடை நின்னுட்டு வடை சாப்பிடுறது, சமோசா சாப்பிட்றது, ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றது.
ஆமாம் ப்ரோ, இப்போ என்னன்னா எல்லா இந்த நேச்சுரலாக டயட் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையை பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது. நம்ம சமோசா, வடை, இந்த ஃப்ரைடு சிக்கன், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அந்த மாதிரி ஃபுட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இது அதை விட இது கம்மியாக தான் வரும்னு நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதுல ஆயில் தான் அவங்க யூஸ் பண்றது ஆயில் தான். ஆனா அந்த ஆயிலே திரும்ப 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 யூஸ் பண்றான்ல, அதுதான்.
அதுதான் டிரான்ஸ்ஃபேட், அதுதான் அன்ஹெல்தி ஃபேட்டு.
ஆமா
டிரான்ஸ்ஃபேட் கேட்டகரியில் அதுதான் வருது. இப்போ நம்ம ஹெல்த்தியாக நம்ம எடுக்கணும்னா ஒரு பாயில்டு எக் எடுக்கலாம். ஒரு பாயில்டு எக் மினிமம் எவ்வளோ வரும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா.
எவ்வளோ?
ஃபைவ் ருபீஸ் வரும்.
Five rupees or six rupees based upon நம்மளோட விலைவாசியை பொறுத்து.
ஆமா ஆமா.
அதை பாயில் பண்ணி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு minimum ten to fifteen minutes. Oil எடுத்துக்கலாம் ப்ரோ, ஆயில் எடுக்கிறது நான் தப்பு சொல்லலை.
ஆ தப்பு. ஆனா ரிப்பீட்டடா.
பட்டு ஒரு மாடரேஷன், ஒரு day one or two table spoon ஒரு சமையலுக்கு யூஸ் பண்ணோம்னா பிரச்சனை கிடையாது.
ம்
அதவே அள்ளி ஊற்றி ஆயிலுக்கு ஃபுட்டை மிதக்க விட்டு வறுத்து அதை மறுபடியும் டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ஒரு அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலாக மாறிடும். நமக்கு இப்போ தெரியாட்டியும் நாள் போகல தெரியும். எந்த ஒரு ஹேபிட்டாக இருந்தாலும் ஷார்ட் டைம்ல நமக்கு அது ரிசல்ட் தெரியாது, அது குட்டாக இருந்தாலும் பேடாக இருந்தாலும். இதே லாங் டைம்ல போகும்போது தான் அதோட வேலையை காமிக்கும்.
ஆ,
இருந்தாலும் தெரியாத சில பேர் இருப்பாங்கக்காக நம்ம நம்ம போய் அவங்களை ரீச் பண்ணணும். அதுதான் நம்மளோட கோல்.
ஆமா ஆமா.
தெரியாதவங்களுக்கு தெரிய வச்சு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா நமக்கு சந்தோஷம், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி ப்ரோ, நல்லபடியாக ஃபேட் முடிஞ்சிருச்சு.
சரி ப்ரோ,
நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா பார்ப்போம். நல்ல ஒரு வீடியோவில் கண்டிப்பா பார்ப்போம். ஓகே, thanks for வாட்சிங்.
thanks for வாட்சிங்.